ஜாப் வைஸ் வேறு போகிறதோ அல்லது இருப்பிடத்தை மாற்றுறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாமே இருக்கிறப்ப இது எக்ஸ்ட்ரா பேர்டனாக நம்ம வச்சுக்க முடியாது. இந்த டைம் வந்து நீங்கள் மட்டும்தான் உங்களுடைய ஃபேமிலியை தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன்னாக்கா அதை பாதுகாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தமிழ் புத்தாண்டு, வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, அதாவது சோபகிருது முடிந்து குரோதி ஆண்டு பிறக்குது 13/4/2024 அன்னைக்கு. இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் சுப பலனை தருமா அசுப பலனை தருமா அப்படின்னு பார்க்குறப்ப, அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, தனுசு ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்குது. அந்த நேரத்தில் சந்திரன் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நேர் எதிர், அதாவது 7ஆம் இடத்துல மிருகசீரட நட்சத்திரத்தில் அன்றைக்கு உதயமாகுது. 12ஆம் இடத்துல உதயமாகிற அந்த ஆண்டு அந்த அதிபதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்கார். சனியோடு சேர்ந்த செவ்வாய் அப்படின்றது 3ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகுனாக்கா தைரிய குறைபாடு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தைரிய குறைபாடுனா எதை எடுத்தாலும் ஒரு சந்தேகம், எதை எடுத்தாலும் ஒரு தயக்கம், அது சம்பந்தமாக தரக்கூடிய நிறைய விஷயங்கள்ல லேக் ஆகிறது. அதாவது ஒரு துணிச்சலோட நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஆக்டிவ் பண்ணுறது வேறு, நீங்கள் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு சந்தேகப்பட்டே ஒரு விஷயத்தை ஆழமாக இறங்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். எனக்கு உங்களுக்கு இந்த ஆண்டுன்றது அட் ப்ரெசண்ட்டு நீங்கள் 10ஆம் இடம் தான் உங்களுக்கு ஆக்டிவில் இருக்குது. 10ஆம் இடம் ஆக்டிவில் இருக்குனாக்கா 10 தான் வேலை செய்யுது. அதாவது வேலை தொடர்புடைய விஷயங்களில் அதிகமாக நாட்டம் செலுத்துறீங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய வீட்டு பிரச்சனைகள் நிறைய க்ரியேட் ஆகும். எப்போயுமே ஜாப் வைஸ் நீங்கள் ரொம்ப முனைப்பாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது வேலை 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 அப்படின்னு இருந்தீங்கன்னாக்கா அது நேர் எதிர்பாவம் பார்த்தீங்கன்னாக்கா 4ஆம் இடம், 10ஆம் இடத்துக்கு நேர் எதிர்பாவம் 4ஆம் இடம். 4ஆம் இடம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். அப்போ நீங்கள் பணம் ஒன்றுமே குறிக்கோள் அல்லது வேலை ஒன்றுமே குறிக்கோள் அப்படின்றப்ப, ஒன்று வேலை வந்து ஃபிசிக்கலாக இருக்கப்ப உங்களுக்கு உடம்பு டேமேஜ் ஆகும், மென்டலாக இருக்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு அழுத்தமாக அதிகமாகும். அப்போ இந்த ரெண்டையுமே நீங்கள் எங்கே கொண்டாந்து கொட்டுவீங்க அப்படின்னோம்னாக்கா வீட்டில் தான் கொண்டாந்து கொட்டுவீங்க. அதாவது உங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஏற்படக்கூடிய டயர்டை நீங்கள் வீட்டில் வந்து தான் கழிக்கிறப்ப வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் 4ஆம் இடத்துல யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் இருக்கார், ப்ளஸ்ஸு ராகு, பிறகு சுக்கிரன். புதன் ராகு சுக்கிரன் அப்படின்றது, சுக்கிரன் யார் உங்களுக்கு 6க்கும் 11க்கும் அடி உடைய அதிபதி. ஆல்ரெடி வீட்டில் பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கோம். ஏன்னா 4ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார், அவரும் சுக்கிரசாரத்தில் தான் இருக்கார். அப்போ 4ஆம் இடம் எப்பயுமே கெட்டு போனாலே ஒன்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும், வியாதி சம்பந்தமாக நீங்கள் செலவினங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது வீட்டில் நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் என்ன பிள்ளைங்களை பற்றிய அல்லது மனைவியை பற்றி, கவனனை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து அது சம்மந்தப்பட்ட, அதாவது அன்றாட செலவுகள்லேருந்து நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுலேருந்து ப்ராப்பர்ட்டியை டிஸ்போஸ் பண்ணுறதுலேருந்து அல்லது ஏதாவது ஒரு விஷயம் வீடு தொடர்புடைய விஷயங்கள், ஏதாவது மராமத்து பணியாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்குறதா இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சிக்கல் அதில் தான் நிறையா இருக்கும். ஒரு பக்கம் நீங்கள் வேலை வேலை வேலைன்னு அதில் முனைப்பாக இருக்கீங்க, அது ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு அதிகப்படி உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றம் தரப்போகுது. ஏன்னா 9 தான் அடுத்து ஒர்க் பண்ண போகுது. 9ன்றது இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கோ அல்லது இது வரைக்கும் எந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் ஜஸ்ட்டு விரிவாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ, அதன் அடிப்படையில் உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இது மாதிரி ஏதாவது ஒரு ஜாப் வைஸ் இருந்தீங்கன்னாக்கா கிடைக்கும். அதே ஓன் பிஸ்னஸ் பண்ணிங்கனாக்கா ஒரு அடுத்த தொழில் ஏதாவது ஒரு புதுசாக நுழையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ 9 10 தான் இந்த அட் ப்ரெசென்ட்டு பார்த்தோம். ஃப்யூச்சரில் 9 இந்த ஆண்டு முழுமையாக 9ஆம் பாவம் இயங்க போகுது. அப்படின்றப்ப இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கோ அல்லது நிறைய அலைச்சல் தொடர்புடைய விஷயங்கள் செய்கிறப்ப அப்போ வீட்டை கவனிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அப்போ அதை பேஸ் பண்ணியே நிறையா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு பெரிய அளவில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் இந்த இடத்துல வந்து 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் யாருனாக்கா உங்களுக்கு 8 குடையன் தான். 8 குடையன் 7ல் இருந்தாலே என்னன்னாக்கா வழக்குகள் வழி விடுதலை கிடைக்கும், நிறையா விஷயங்கள் வந்து தீர்வுகள் கிடைக்கிது. அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து எந்தெந்த விஷயம் இதெல்லாமே நமக்கு வந்து சரிப்பட்டு வராது, அல்லது இந்த விஷயத்தில் நம்ம மாட்டிக்குவோம், இந்த விஷயத்தில் நம்ம சிக்கலாகிடும், இந்த விஷயம் எடுத்தோம்னாக்கா அது வந்து நமக்கு வந்து கையாள முடியாது, இந்த விஷயத்தை இப்போதைக்கு நம்ம அவாய்ட் பண்ணுவோம், இப்போதைக்கு இதை அடுத்து கடப்பில் போட்டு வைப்போம், அடுத்து ஃபேஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு நினைக்கிற எல்லா விஷயங்களும் வந்து விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ துணிச்சல் ஒன்று தான் தேவை. துணிச்சல் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா உங்களுக்கு இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சனி இந்த சேர்க்கை, செவ்வாய் சனி 3ல இருந்தால் வேறு என்ன தான் செய்யும் அப்படின்னம்னா, இளைய சகோதரன் இது உங்களுக்கு இருந்தாங்கனாக்கா, அதாவது உங்களுக்கு பிறப்புக்கு பின்னாடி வந்த பிறப்புகள் இருந்தாங்கனாக்கா அவங்க கொஞ்சம் சஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ரெண்டுமே குருவோட சாரத்துலேருந்து குரு 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுடைய குருவும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ அவங்க என்னன்னாக்கா அவங்களுக்கும் உங்களுக்கும் பிணக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிணக்குனாக்கா பண ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா அவங்க வந்து கடன் கேட்டு உங்கள்கிட்ட வரலாம், அல்லது உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு எதிர்பார்த்து வரலாம். அதை நீங்கள் செய்ய முடியாத தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை விட உங்களுடைய வீட்டில் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை பெருசாக இருக்கும். ஒரு உறுதிமொழி நீங்கள் உங்களால் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி கொடுத்தீங்கனாக்கா நிச்சயமாக வீட்டில் அதோட ரியாக்ஷன் நிறைய பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல 4ஆம் இடத்துல இருக்கிற ராகுவையும் சுக்கிரனையும் புதனையும் சாதாரணமாகலாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா 7 கூட இருந்தால் 4ல் இருக்கான், யாரோட சேர்ந்துருக்கான் அப்படின்றப்ப அவங்க 2 பேரும் சுயசாரம் பெற்றிருக்காங்க. அதாவது புதனும் ராகுமே வலிமை அதிகமாக இருக்குது. கூட இருக்கிற சுக்கிரன் தான் உங்களுக்கு சனிசாரம் பெற்றிருக்கான். அப்படின்றப்ப சனி 2 3 குடையவர். அப்போ இந்த சுக்கிரன் வந்து 6 குடையவனாக இருக்கான். அப்படின்றப்ப இந்த வீட்டு வழி சிக்கல்கள், உறவு வழி சிக்கல்கள் அதிகபட்சம் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே எனக்கு உங்களுடைய வீட்டு மெம்பரை சமாளிக்கிறது நீங்கள் அதை வேறு வழியே இல்லை, நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். நெட்டையோ குட்டையோ நல்லதோ கெட்டதோ அவங்க கேட்குறத வாங்கி தர்றது, ப்ளஸ் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறது அப்படின்றது நீங்கள் ஆயிரம் தான் வேலை வேலைன்னு வெளியே இருந்தால் கூட நீங்கள் வீடு அப்படின்றதுல நீங்கள் செஞ்சே தீரணும். ஆனால் உங்களுக்கு அடுத்த உறவுகளில் இருக்குது பார்த்தீங்களா, கூட பிறந்த அடுத்த உறவுகளில் கூட மேலேயோ கீழேயோ அடுத்த உறவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாகவே இருந்துங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு இந்த டயத்தில் வந்து நிச்சயமாக அவங்களுக்குள்ள ஒரு பகைமை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டாக இருக்கலாம், வாக்கு கொடுக்கறது தன்மையில் இருக்கலாம், அல்லது கடன் கேட்டு அதை தர முடியாத தன்மையில், தர முடியாதுனாக்க நீங்கள் தரக்கூடாத தர இயலாத தன்மையில் உங்களுடைய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற சனி மற்றும் செவ்வாய் வந்து அதுக்கு ஒரு ரீசன் வச்சுருக்கும், அல்லது ஏதாவது ஒரு உங்களுக்கான கன்ஃபியூஸான தொடர்பு தன்மையில் இருக்கும், அல்லது நீங்கள் இடம் விட்டு இடம் பெறுறது, அல்லது நீங்கள் இந்த இடத்துலேருந்து அதாவது நீங்கள் ஜாப் வைஸ் வேறு போகிறதோ, அல்லது இருப்பிடத்தை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இருக்கிறப்ப இது எக்ஸ்ட்ரா பேர்டனாக நம்ம வச்சுக்க முடியாது. அதெல்லாமே என்னென்னா இந்த காலத்தில் என்னென்னா பொருள் காசு கொடுத்தா நல்லவன், காசு கொடுக்கலன்னா நீங்கள் எப்பேற்பட்ட இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ தான் சர்வீஸ் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ தான் நீங்கள் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நல்லா ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, பட் அதெல்லாம் தெரியாது. ஏன்னா இன்றைக்கி எனக்கு தரல, நீ கெட்டவன், அந்த மாதிரி பாணியில் தான் அவங்க டீல் பண்ணுவாங்க. அவங்க மூவ்மெண்ட்டு ஒவ்வொரு தன்மையில் இருக்கும். அதனால் என்னன்னாக்கா இந்த டைம் வந்து நீங்கள் மட்டும்தான் உங்களுடைய ஃபேமிலியை தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன்னாக்கா அதை பாதுகாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் கையில் மட்டும்தான் இருக்கும். உங்களுடைய ஃபேமிலி நசிஞ்சு கிடக்குனாக்கா அவங்க வந்து ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. அவங்க அதாவது ஹெல்ப் பண்ணவே வேணான்னு இல்லை, பட் இந்த இடத்த மீறி உங்களால் ஹெல்ப் பண்ண முடியாது, அந்த மாதிரி தன்மையில் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல உயர் படிப்புகள் ரீதியாக தடைகள் ஏற்படுது. அதே மாதிரி உறவுகள் ரீதியாக ஒரு சிக்கல்கள்னாக்கா நீங்கள் வந்து குடுக்கல் வாங்கலில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் நிறையா வருது. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. எனக்கு எப்போ இதுதான் உங்களுடைய நேச்சர் அப்படின்றது ஒரு டிசைன் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி குரு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு இப்போ சுவிட்ச் ஓவர் ஆகுவார். ஆனதுமே அவர் என்னன்னாக்கா அந்த இடத்துல நல்ல நல்ல கோள்கள் தான் இருக்குது, அவருக்கு பாசிட்டிவான கோள்கள் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே குருக்கு நட்பு பெற்ற நிலைகளில் இருக்கக்கூடியவங்க தான். பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வீடுன்றது நம்ப முடியல, நல்லவங்க தான், பட் அவர் வந்து செய்ய முடியாத தன்மையில் இருக்கார். அப்போ உறவுகளுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சந்திரன் யார்? 8 குடையன் 6ஆம் இடத்துல இருப்பார். அதே இடத்துல தான் உங்கள் ராசியாதிபதி போவார். உங்களுக்கு குழப்பம், உங்களுக்கு என்ன செய்கிறது, இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு. அப்போ ஸ்கிப் பண்ணிடுங்க அதிகமாக. ஏன்னா கொடுத்து கெட்ட பேர் வாங்குறதுக்கு கொடுக்காம நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம். அதாவது என்னென்னா, அவரு தரமாட்டாரியா அப்படின்னு கொடுத்துட்டு 4 வாட்டி கேட்போம், 4 வாட்டியில் ஒரு வாட்டியே தயங்கி தயங்கி கேட்போம், 2 வாட்டி 3 வாட்டி 4 வாட்டி எப்போ சதா கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா, இன்னும் தரமாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அந்த இடம் என்னன்னாக்கா, நம்ம காசை கொடுக்க போய் அது கேட்க போய் கடைசியில் என்னன்னாக்கு விரோதம் வந்துடுது. அப்போ விரோதத்தோடு நம்ம அதுக்கு பேசாமல் இல்லைப்பா அப்படின்ட்டு நீ எங்கேயாவது வேணால் வாங்கிக்க, நீ நான் வேணால் ஜாமீன் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த ஜாமீன் கையெழுத்தே நீங்கள் போடக்கூடாது. இந்த டைம் பீயிங் என்னென்னா, உங்களுக்கு அதிகபட்சம் 6 தான் உறவுகள் ரீதியாகவும் நட்பு ரீதியாகவும் எந்த விதமான ஜாமீன் கையெழுத்தும் போட்டுறாங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு புதன் 4ஆம் இடத்துல யாரோட இருக்காருனாக்கா ராகுவோட சேர்ந்துருக்கப்ப அது சம்மந்தப்பட்டதெல்லாம் இனிஷியேட் பண்ணும். 3ஆம் இடம்ன்றது அந்த கம்யூனிகேஷன் வந்து உங்களையே மாயை, அதாவது ஒரு ஏமாற்றுறதுக்கான ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் தரும். அதனால் அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க. அயல்நாடு பிரவேசம் எதுவும் இருக்கானாக்கா அது சுத்தமாக இருக்காது, நீங்கள் பெருசாக இது பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வண்டி வாகனம் தொடர்புடைய ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றதோ அல்லது கையை விட்டு போகிறதோ இதெல்லாம் கையை விட்டுனாக்கா நீங்கள் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது புனரமைக்கிறதுக்கான வாய்ப்பு, இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டு இதை வாங்கலாம், இதை சரி பண்ணிட்டு இதை பண்ணலாம், இதை வந்து வீடை ரெனோவேஷன் பண்ணலாம், இந்த மாதிரி தன்மைகள்லாம் உங்களுக்கு ஓடும். அதே மாதிரி கடன்கள்ன்றது பெருசாக அழுத்தங்கள் இருக்காது. ஏன்னா கடன்கள்ன்றது கிட்டத்தட்ட 6ஆம் இடம் 6 கூட இருந்தால் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்க அதிகபட்சம் ப்ராப்பர்ட்டி பேஸில் இருக்கக்கூடிய கடனாக இருக்கும். அது உங்களுடைய ஜனன சாட்டில் 6ஆம் இடம் அந்த திசாபுதி ஓடினா தான் நடக்குமோலே, இல்லைன்னா இல்லை. உடல் ரீதியாக எந்த விதமான வியாதின்றது மட்டும்தான் உங்களால் டயக்னோஸ் பண்ண முடியாது. அது வந்து ஏதாவது ஒரு வியாதியை அதுக்குண்டான மருத்துவ அப்படின்றத எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அது குரு வீட்டில் இருக்கார், சித்தாவும் எடுப்பீங்க, ராகு இருக்கிறதுனால அலோபதியும் எடுப்பீங்க. அப்போ குரு ராகு காம்பினேஷனே என்னன்னாக்கா ரெண்டையுமே 2 in 1 மாதிரி ட்ராவல் பண்ண வைக்கும். அதாவது டயட்டையும் கீப்பப் பண்ணுவீங்க, சித்தா மெடிசன்ஸையும் எடுத்துக்குவீங்க, இன்டேக் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் ஆயுர்வேதிக்கு இல்லாமல் அலோபதிகளையும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் என்னன்னாக்கா சூரியன் எப்பயுமே சூரியன் ராகு சம்மந்தப்பட்டாலே அலோபதிகள் அதிகமாக எடுத்துக்குவாங்க. குரு சம்மந்தப்பட்டாங்கனாக்கா அது ஆயுர்வேதம், சித்தா இந்த மாதிரி மூலிகை சார்ந்த வைத்திய முறைகளை எடுத்துக்குவாங்க. நார்மலாக உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி 4ல் இருக்கனால சித்த வைத்தியம் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்லது அது ஒன்று. அதேமாதிரி வம்புகள் வழக்குகள் இருந்தால் வழக்குகள் வழி வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விவாகரத்து, மறுமணம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு காந்தர்வ மணம் அப்படின்றது காதல் திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா 5 குடையவன் யாருனாக்கா உங்களுக்கு செவ்வாய் 3ஆம் இடத்துல இருந்தாலும் குரு சாரம் தான் பெற்றிருக்காரு. அப்படின்றப்ப இந்த இடத்துல அதே நேரத்தில் அந்த 5 குடைய சாரத்தில் தான் 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். அப்படின்றப்ப சில தடைகள் பட்டு, சில பிரச்சனைகள் பட்டு, சில அப்போஸ், அதாவது எதிர்ப்புகள் அடிப்படையில் நீங்கள் காதல் திருமணத்தை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் சொல்லி செய்வீங்க. ஆனால் அதை சொல்கிறதுல உங்களுடைய ஃபேமிலியில் கொஞ்சம் அந்த நேரத்தில் ஒரு சிக்கல்கள் வரும். அதை வந்து சமாளித்து நீங்கள் சர்வைவ் பண்ணிவிடுவீங்க. அதை இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே போய் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மறுமண திருமணங்கள் அப்படின்றது சூரியன் அவர் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். அது கேது சாரம் பெற்று, கேது உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் இருக்கார், சந்திர சாரம் பெற்று. அப்போ மறுமண திருமணங்களில் சின்ன தடை இருக்கிற மாதிரி இருக்குமோ இல்லையா, பட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் 4ல் தான் இருக்கார், யாரோட சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. அதே 7 கூடவும் தான் 10ஆம் அதிபதியும் அவர் தான், புதனே தான், அவரும் சேர்ந்து 4ல் தான் இருக்கார். அப்படின்றப்போ மறுமண திருமணங்களில் சின்ன தடைகள் சந்தேகங்கள் தான் இருக்கும். ஆனால் நல்ல வரனை செலக்ட் பண்ணுறதுன்றது உங்களுடைய ஜனன சாட்டில் மறுமணத்துக்கான வாய்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆண்டு இறங்கலாம். இல்லை வாய்ப்புகள் நிறையா வரும், வரன்கள் நிறையா வரும். அதை ஃபில்ட்ரு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னாக்க ஃபேக்கான தகவல் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ராகு இருந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதியோடு ராகு இருந்து 4ஆம் இடத்துல இருக்கிறனால, சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறனால வந்து முடிவாகிற மாதிரி இருந்து பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக இருங்க. காதல் திருமணங்கள் சக்ஸஸ் ஆகும், அரேஞ்ச் திருமணங்கள் சக்ஸஸ் ஆகும். ஆனால் சில சில சண்டை சச்சரவுகளுடைய தான் அது அரேஞ்ச் திருமணங்கள் நடக்கும். அதாவது வருத்தத்தோடு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் மறுமண திருமணங்கள்ன்றது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். எனக்கு இந்த டைம்ன்றது உங்களுக்கு அனுகூலமானதாக இல்லை. அப்போ குரு பயிற்சி அல்லது உங்களுடைய மெயின் ஹாரோஸ்கோப்பில் உங்களுக்கு மறுமண திருமணங்கள் இருக்கா, அது இந்த காலகட்டமாக இருக்கா அப்படின்றது பார்த்துக்குங்க. இருந்துச்சுனாக்க ஒன்றும் பண்ண வேணாம். ஏன்னா இது வந்து நியூட்ரலாக தான் இருக்குது. அதிகபட்சம் அது வந்து ஃபேக்கான டேட்டாஸோ அல்லது இன்ஃபர்மேஷனோ தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை நம்பி, ஏன்னா இதில் வந்து என்னன்னாக்கா ஏற்கனவே என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்றதை அவங்க மறைச்சோ அல்லது என்னென்ன தன்மையில் நம்ம வந்து பிரேக்கப் ஆனோம் அப்படின்றத மறைச்சி தான் அவங்க பண்ணுவாங்க. அப்படின்றப்ப அந்த ப்ரீவியஸில் எப்படி பிரேக்கப் ஆணுச்சு அப்படின்றதுல ஹிஸ்ட்ரி தெரியாத தன்மையில் சில அல்லது ஃபேக்கான ஹிஸ்ட்ரி தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. இந்த டைம் பீயிங் வந்து 2024 குரோதி ஆண்டுன்றது உங்களுக்கு அதிகபட்சம் கிட்டத்தட்ட ஒரு 70% நற்பலன்கள், 30% மட்டும்தான் தீய பலன்கள். அதுவும் உங்களுடைய சிந்தனைக்கு உட்பட்டு அது மாற்றுறதுக்கான வாய்ப்புகளோடு இருக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு ஏதாவது ஒரு கேள்வி இருப்பின் அதை உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதிகபட்சம் கமெண்ட் பாக்ஸில் நான் பதில் பதிவிட்டுருவேன். இல்லை ப்ரீஃபாக பார்க்கணும், என்னுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக நான் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்றவங்க உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க தயவுசெய்து, ஏன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து அல்லது நானும் யார் அட்டன் பண்ணுறாங்களோ அந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் சொல்லக்கூடிய ஃபார்மாலிட்டிஸை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு உண்டான கேள்விகள், உங்களுக்கு உண்டான இந்த ஆண்டு ரெண்டு எப்படி இருக்கும் அல்லது ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் மெசேஜ் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிவிடுவேன். நன்றி, வணக்கம்.